ஜின்களை நம் கண்களால் பார்க்க முடியுமா? அதை வசப்படுத்த சக்தி நம்மிடம் உள்ளதா? ஜின்களை பற்றி விளக்கவும், அது நம்மை கஷ்டப்படுத்துமா? ஜின்களை நம் கண்களால் பார்க்க முடியுமா? நான் தெரியலையா கண்ணுக்கு? நான் தெரியல இல்லையா கண்ணுக்கு? தெரியலையா? தெரியல. அப்புறம் என்ன கேள்வி வேற கேட்கறாங்க, ஜின்ன கண்ணால பார்க்க முடியுமான்ட்டு. நான் ஜின்னு தாங்க. ஐயோ ஹஸ்ரத், இவ்வளவு நாளா தெரியாம போயிடுச்சு. நாங்களே ஏதோ எங்களை மாதிரி மனுஷன் நினைச்சு பயம் கேட்டுட்டு இருக்கிறோம். ஜின்களை எல்லாம் கண்ணால பார்க்க முடியாதுங்க. ஜின்களுக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் என்ன சக்தியை கொடுத்திருக்கான்னா, எந்த உருவத்தை வேண்டுமானாலும் மாறக்கூடிய சக்தி அல்லாஹ் கொடுத்திருக்கான். அதுக்கு நிறைய வரலாற்று சம்பவங்கள்லாம் இருக்குது. அப்படி ஏதாவது உருவம் மாறி வந்தா ஜின்னை நம்ம பார்க்க முடியும். ஒரு பாம்பு ஓடுது, அந்த பாம்பு ஜின்னா கூட இருக்கலாம், சொல்ல முடியாது. அதனால உருவம் மாறி வந்தால் ஜின்களை நம்மால் பார்க்க முடியும். ஜின் என்பது மனித இனத்தை போன்ற ஒரு படைப்பு. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், நம்ம மனிதர்கள் எப்படி நல்லவங்க கெட்டவங்க மூமின் காஃபிர்லாம் இருக்குமோ, இதே மாதிரி ஜின்கள்லையும் நல்லவங்க கெட்டவங்க மூமின்கள் காஃபிர்கள் எல்லாம் இருக்கிறாங்க. சரி, ஜின்கள் நம்மளை கஷ்டப்படுத்துமா அப்படின்னா கஷ்டப்படுத்தும். இப்ப நாம ஒரு பயந்த பையன் பார்க்கறதுக்கு ரொம்ப அப்பாவியா இருப்பான். அவன் அப்படியே பயந்து பயந்து போனா கிட்ட என்ன பண்ணுவான், பே அப்படிங்குவான். அவன் அலறி அடிச்சு கீழே விழுவான். கொஞ்சம் பயந்தானா என்ன பண்ணுவோம், நமக்கு கை வந்த கலை. அல்ல கொஞ்சம் ஏமாளி சோமாளி என்ன பண்ணுவான், அவன் பாடு போயிருந்தா இப்படி இப்படி தட்டுவான். அவன் இப்படி திரும்பி பார்ப்பான், யாரும் இருக்காது, நம்ம இங்க நின்றுப்போம். இதெல்லாம் சேட்டை பண்றோமா இல்லையா? நம்மளாம் பண்றது இல்லையா? பண்றதுல பாத்துறீங்களா இல்லையா? அதே மாதிரி ஜின்கள்லயும் சேட்டை பண்ற சேத்தான்லாம் இருக்குது. அந்த மாதிரி ஏதாவது நம்மளை பார்த்து பயமுறுத்துக்காண்டி ஜின்கள் சேட்டை பண்ணலாம், இருக்கு, உண்டு. இதெல்லாம் வசப்படுத்தலாம் முடியாதுங்க. ஜின்களை வசப்படுத்தி வைக்கலாம் முடியாது. மனுஷன் மனுஷன் வசப்படுத்த முடியுமா? என்ன கொஞ்சம் உத்து பாருங்க, நான் உங்களை வசப்படுத்திடுவேன். என்ன வசப்படுத்த முடியுமா? அதெல்லாம் வசப்படுத்த முடியாது மனுஷன் மனுஷன். அது ஜின்களையும் வசப்படுத்த முடியாது.